Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். டிராகன் நம்ம நிறைய இடத்துல chinese dragon பார்த்துருக்கோம். சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போனால் டிராகன் சாப்பாடு வெரைட்டிலேயே அவங்க டிராகன் போட்டிருப்பாங்க. ஏன் டிராகன் அவ்வளோ ஃபேமஸ் சைனீஸ்லன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெங்ஷூயிலையும் ரொம்ப ஃபேமஸ். இந்த டிராகனோட ஸ்டாச்சு நம்ம வீட்டில் வச்சிருந்தாலே வீட்டில் இருக்கும் சில்ட்ரன், அதாவது குழந்தைங்களுக்கு நல்ல பாதுகாப்பு, அந்த வீட்டையே பாதுகாக்கும் ஒன்று. ரெண்டாவது, இது வந்து வீட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் நிறைய வச்சுக்கக்கூடாது. எனக்கு டிராகன் பிடிக்கும் சொல்லி வீட்டை சுற்றி நிறைய டிராகன் வச்சுப்பாங்களா, அப்படி வச்சுக்கக்கூடாது. ஒரு 5 to 10 அவ்வளோதான் வச்சுக்க முடியும் வீட்டுக்குள்ளே. இது வைக்கிற இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கண் அளவில் இருந்து நீங்கள் நிற்கும்போது உங்கள் கண் அளவுலேருந்து மேலே அப்படி வைக்கணும். அதாவது உங்களுக்கு கீழேயோ உங்களுக்கு சமமாகவோ வைக்காமல் இந்த கண் அளவிலிருந்து மேலே வைக்கணும் இந்த டிராகன் ஸ்டாச்சு. இந்த டிராகன் ஸ்டாச்சு என்ன கொடுக்கும்னா குட் லக், என்ன நல்ல அதிர்ஷ்டம் அப்படி கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கொடுக்கக்கூடியது இந்த டிராகன் ஸ்டாச்சு.